குவஹாத்தியில் உள்ள மிகவும் பிரபலமான மத தலங்களில் ஒன்று காமாக்யா கோயில். இது காமாக்யா தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது பழமையான சக்தி பீடங்களில் ஒன்றாக கூறப்படுகிறது, மேலும் இது நகரத்தின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. இந்த கோயில் 10 மகாவித்யாக்களை உள்ளடக்கியது மற்றும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஆலயம் பல புதுப்பித்தல்களுக்கு உட்பட்டுள்ளது மற்றும் அதிகாரிகளால் சிறப்பாக பராமரிக்கப்படுகிறது. இது 4 கர்ப்பக்கிரகங்கள் மற்றும் 3 மண்டபங்களை கொண்டுள்ளது, மேலும் அதன் சுவர்கள் பல சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. கோயிலுக்குள் தேவியின் சிலை இல்லை, மாறாக தெய்வத்தின் யோனியின் உருவம் இங்கு வணங்கப்படுகிறது. கோயிலுக்கு வருகை தரும் யாத்ரீகர்கள் நுழைவாயிலில் வரிசையில் நின்று, பின்னர் இருண்ட கருவறைக்குள் நுழைந்து தெய்வத்திற்கு பிரார்த்தனை செய்ய வேண்டும். காமாக்யா தேவி ரத்தம் தோய்ந்த தெய்வம் என்று நன்கு அறியப்படுகிறார், ஏனெனில் இந்த கோவிலில் தெய்வத்தின் கருவறை நிறுவப்பட்டதாக கூறப்படுகிறது. நீலாச்சல் மலைகள் மற்றும் கோயிலின் சுற்றியுள்ள ஆன்மீக சூழ்நிலையின் அற்புதமான காட்சி ஒருவரின் ஆன்மாவிற்கும் மனதிற்கும் அமைதியை அளிக்கிறது. மாலை ஆரத்தியின் போது கோயில் மிகவும் அழகாக தெரிகிறது. இங்கு ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் ஒரு திருவிழா அம்புபாச்சி மேளா ஆகும். இந்துக்களுக்கு மிகவும் புனிதமானதாக கருதப்படும் மானஷா பூஜையின் போது ஏராளமான பக்தர்கள் இங்கு வருகிறார்கள். நவராத்திரியின் போது கோயில் மிகவும் அழகாக அலங்கரிக்கப்படுகிறது, மேலும் உலகின் பல்வேறு மூலைகளிலிருந்தும் ஏராளமான பார்வையாளர்கள் இந்த விழாவில் பங்கேற்க கோயிலுக்கு வருகிறார்கள். எனவே இங்கு செய்ய ஒரு சிறந்த விஷயம் ஆரத்தியில் கலந்து கொள்வது. அருகிலுள்ள புவனேஸ்வரி தேவி கோயிலுக்கும் ஒருவர் செல்ல வேண்டும். நாட்டின் எந்த பகுதியிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் விமான போக்குவரத்து அல்லது ரயில் போக்குவரத்து மூலம் குவஹாத்திக்கு எளிதாக பயணிக்க முடியும்.